வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எனக்கே ஒரு டவுட்டு, இப்போ டெய்லியும் ஒரு நாலு வீடியோ அஞ்சு வீடியோ நம்ம போட்டுக்கிட்டே இருக்கோமே, உண்மையிலேயே நம்ம போடக்கூடிய பதிவுகள் கண்டென்ட்டு இதெல்லாம் வந்து பயனுள்ளதாக இருக்கா சப்ஸ்கிரைபர்ஸுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சின்ன ஒரு டவுட்டு. அதனால தான் நேற்று காலையில் நம்ம சேனல் பயனுள்ளதாக இருக்கிறதா அப்படின்னு ஒரு கேள்வி வந்து கேட்டு ஆம் இல்லை அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து கொடுத்துருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு ஏழாயிரம் பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. அதில் தொண்ணூறு பர்சன்டேஜ் பேர், கிட்டத்தட்ட ஒரு ஆறா ஆறாயிரத்தி இரநூறுலேருந்து ஆறாயிரத்தி முந்நூறு பேர் பயனுள்ளதாக இருக்குது. இதில் என்ன டவுட்டு? மற்ற நியூஸ்கள்லாம் நான் பார்க்குறதில்ல. சில பேர்லாம் என்ன கமெண்ட் பண்ணியிருக்காங்கன்னா, வெளியில் தனியாக செய்திகள்லாம் வந்து பார்க்குறது கிடையாது, உங்களுடைய சேனலை தான் வந்து நாங்கள் வந்து ஃபாலோ பண்ணுறோம். அந்த ஒரு நாளைக்கு போடக்கூடிய நாலு வீடியோ அஞ்சு வீடியோ பார்க்கும்போது என்னென்ன முக்கியமான விஷயங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியுது அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. நிறைய பேர் வந்து ரெஸ்பெக்டாக வார்த்தைகளை வந்து பயன்படுத்துறீங்க, கண்ணியத்தோட வார்த்தைகளை வந்து பயன்படுத்துறீங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. நல்ல ஒரு ஆதரவு வந்து நிறைய பேர் வந்து கொடுக்குறாங்க. அவங்களுக்கு ஒரு பெரிய நன்றிகளை வந்து நம்ம தெரிவிச்சுட்டு நம்ம வீடியோக்குள்ளே வந்து போகலாம். இன்னைக்கு நான்காம் கட்ட தேர்தல் வந்து நாடு முழுவதும் நடக்குது. தொண்ணூற்றி ஆறு தொகுதிகள். கரெக்டாக மாநில வாரியாக நம்ம பார்க்கும்போது ஆந்திராவில் இருபத்தி ஐந்து தொகுதிகளில் எலெக்ஷன் நடக்குது. ஆந்திராவில் இருபத்தி ஐந்து, தெலுங்கானாவில் பதினேழு, பீகாரில் அஞ்சு, ஜம்முவில் ஒன்று, மத்திய பிரதேசத்தில் எட்டு, மகாராஷ்டிராவில் பதினொன்று, ஒடிஷாவில் நாலு, உத்தரப்பிரதேசத்தில் பதிமூணு, வெஸ்ட் பெங்காலில் எட்டு, ஜார்க்கண்டில் நாலு. டோட்டலாக தொண்ணூற்றி ஆறு தொகுதிகளில் எலெக்ஷன் நடக்குது. அதில் ஆந்திராவில் நடக்கக்கூடிய தேர்தல் இருக்குது பார்த்தீங்களா, அங்கேருந்து ஆந்திராவிலேருந்து சில வீடியோக்கள்லாம் பார்க்க முடியுதுங்க. ஒரு எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர் ஒருத்தர், அவருடைய பேர் சிவகுமார்னு நினைக்கிறேன். கரெக்டாக தொகுதி பார்த்தீங்க அப்படின்னா தெனாலி தொகுதி அப்படிங்கிற ஒரு தொகுதி வந்து ஆந்திராவில் இருக்கு. அந்த தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர் ஓட்டு போடுறதுக்காக போயிருக்காரு. பொதுமக்கள்லாம் கியூவில் நிற்கிறாங்க. அப்போ ஒரு வாக்காளர் கேட்டிருக்காரு, கியூவில் நிற்காம ஏன் நீங்கள் பாட்டுக்கு வந்து முன்னாடி போறீங்க, கியூவில் நில்லுங்க எதா இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாக்காளர் எம்எல்ஏ கிட்ட வந்து கேட்டிருக்காரு. உடனே அந்த சட்டமன்ற உறுப்பினர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா பலார்னு அரைஞ்சு விட்டாரு ஓட்டரை. இவர் பதிலுக்கு என்ன பண்ணிட்டாரு, என்னைய அடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இவரும் பலார்னு ஒரு விடு விட்டுருக்காரு. அந்த வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாக ஷேர் ஆகுது. அதன் பிறகு என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அந்த சட்டமன்ற உறுப்பினருடைய ஆதரவாளர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாம் ஒன்றா சேர்ந்து பாவங்க அந்த வாக்காளரை ஓட்டரை போட்டு அடி அடின்னு அடிச்சிருக்காங்க. இந்த ஷாக்கிங்கான வீடியோலாம் ஆந்திரால இருந்து வருது. அதே மாதிரி ஆந்திரால இன்னொரு ஒரு இடத்துல வாக்குச்சாவடியில் பார்த்தீங்கன்னா தெலுங்கு தேசம் பார்ட்டிக்கும் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சிக்கும் இடையே கடுமையான ஒரு மோதல். அந்த ஓட்டு போடக்கூடிய மிஷின்லாம் வந்து அந்த வாக்குச்சாவடியில் அடிச்சு நொறுக்கப்பட்டிருக்கு. கள்ள ஓட்டு போட்டுட்டாங்க அப்படின்னு இவங்க அவங்கள சொல்றது, அவங்க இவங்கள சொல்றது. இதுல பயங்கரமான ஒரு சண்டை வந்து அந்த ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிட்டாங்க. அந்த ஓட் மிஷின் எல்லாத்தையும் போட்டு உடைச்சது. இதெல்லாம் ஒரு பெரிய ஷாக்கிங்கை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இது ஒன்று. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரெண்டாவது டாபிக் வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் நிபந்தனை ஜாமீன்ல வெளியே வந்திருக்காரு.
செயலகம் தலைமை செயலகத்துக்கு போகக்கூடாது அப்படின்னு கோர்ட்டு நிபந்தனை விதித்து அந்த நிபந்தனை ஜாமீனில் வெளியே வந்துட்டு அவர் பேசுகிற பேச்சு இருக்கு பாருங்க. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மோடி கிட்ட ஊழலுக்கு எதிராக எப்படி செயல்படணும் அப்படிங்கிறத மோடி என்ன பார்த்து தெரிஞ்சுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் பேசுறாரு. அட நீங்களே வந்து ஊழல் வழக்கில் தான் உள்ள கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் சிறையில் வந்து இருந்தீங்க. இப்போ தேர்தலுக்காக உச்சநீதிமன்றம் ஜாமீன் வந்து கொடுத்துருக்கு அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. ஜூன் ரெண்டாம் தேதி உங்களை சரணடைய உத்தரவிட்டிருக்காங்க அப்படிங்கிறத மறந்துடாதீங்க அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களே அப்படின்னு பாஜகவினர் பதிவுகள் போடுறாங்க. அடுத்து என்ன அப்படின்னா, அவர் தேர்தல் கேம்பெயினில் வந்து சொல்றாரு, மோடிக்கு வந்து இப்போ வந்து எழுபத்தி மூணு எழுபத்தி நாலு வயசு ஆக போகுது, அடுத்து எழுபத்தி அஞ்சு, பாஜகவில் எழுபத்தி அஞ்சுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நிற்க வந்து விட மாட்டாங்க, வயசாயிருச்சு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால இப்போ நீங்கள் போடக்கூடிய ஓட்டு மோடிக்கு கிடையாது அமித்ஷாவுக்கு அப்படிங்கிறத மறந்துடாதீங்க அப்படின்னு அரவிந்த் கெஜ்ரிவால் பேசியிருக்காரு. amitsha அதிரடியாக என்ன பதில் கொடுத்திருக்காரு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது மட்டும் கிடையாது, அதுக்கப்புறமும் மோடி தான் எங்களை வழி நடத்துவார் அப்படின்னு amitsha அவர்கள் பதிலடி கொடுத்திருக்காரு. எங்க கட்சிக்குள்ள எந்த ஒரு குழப்பமும் கிடையாது, திட்டவட்டமாக இந்த டேர்ம் கிடையாது மட்டும் கிடையாது, அடுத்த டேர்மும் மோடியை வழி நடத்துவார் அப்படின்னு amitsha அவர்கள் பேசியிருக்கிறத நம்ம வந்து பார்க்க முடியுதுங்க. அடுத்து என்னன்னா, இந்த வாட்டி பாஜக ஜெயிச்சிருச்சு, மோடி ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா ஸ்டாலின் அவர்கள், மம்தா பானர்ஜி, இது மாதிரி பினராயி விஜயன் இவங்கெல்லாம் கைது செய்யப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் பேசியிருக்காரு. இதுல காமெடி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பினராயி விஜயனையும் கைது பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காருல அரவிந்த் கெஜ்ரிவால். இதே இண்டி கூட்டணியில் இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்கள் கேரளாவில் வயநாடு தொகுதியில் பிரச்சாரம் மேற்கொள்ளும் போது என்ன தெரியுமா பேசினாரு? என்ன அமலாக்கத்துறை பார்த்தீங்கன்னா ஹேமந்த் சோரன், அரவிந்த் கெஜ்ரிவால் இவங்க மேலே மட்டும் ஆக்ஷன் எடுத்திருக்கீங்க, இன்னும் பினராயி விஜயன் மீது ஆக்ஷனே எடுக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி அவர்கள் பேசினாரு. அப்போ ஒரு இண்டி கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு தலைவர் ஏன் பினராயி விஜயன் மீது ஆக்ஷன் எடுக்கல அப்படின்னு பேசுறாரு? அதே இண்டி கூட்டணியில் இருக்கக்கூடிய இன்னொரு தலைவர் பாஜக வந்துச்சுன்னா பார்த்துக்கோங்க இவங்களெல்லாம் கைது பண்ணிடும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுனது முரண்பாடா இருக்கே அப்படின்னு பாஜக செக்க வைக்கிறாங்க. அடுத்து அரவிந்த் கெஜ்ரிவால் பிரச்சாரத்தில் என்ன பேசியிருக்காருன்னா, எங்களுக்கு அதாவது துடைப்பம் இருக்கு பார்த்தீங்களா, ஆம் ஆத்மி பார்ட்டியுடைய சின்னம் வந்து விளக்கமாறு துடைப்பம், அதுக்கு வந்து ஓட்டு போட்டீங்க அப்படின்னா நான் வந்து சிறைக்கு வந்து போக மாட்டேன், இல்லைன்னா நான் வந்து சிறைக்கு போயிடுவேன், என்னை வந்து கைது பண்ணுறதுக்கு பிளான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அரவிந்த் கெஜ்ரிவால் பேசியிருக்காரு. இது கோர்ட்டு வந்து விதித்த நிபந்தனைக்கு எதிராக இருக்கு. ஜூன் ஒன்று வரைக்கும் நிபந்தனை ஜாமீன், ஜூன் ரெண்டாம் தேதி சரணடையணும் அப்படின்னு கோர்ட்டு சொல்லியிருக்கு. இவர் வந்து தேர்தல் பிரச்சாரத்தின் போது எங்களுக்கு ஓட்டு போட்டீங்கன்னா நான் வந்து சிறைக்கு போக மாட்டேன், ஜெயிலுக்கு போக மாட்டேன், என்னை கைது செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு பரவலாக நிறைய டாக்ஸை பார்க்குறோம். அடுத்த டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? அண்ணாமலை அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்ய ஆளுநர் வந்து சம்மதம் தெரிவிச்சிட்டாரு, ஆளுநர் ஒப்புதல் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று பரவலாக ஒரு செய்தியை வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. சில பேர் இந்த செய்தியை பார்த்துட்டு என்ன போட ஆரம்பிச்சிட்டாங்க, குறிப்பாக அதிமுக திமுகவை சேர்ந்தவர்கள், பார்த்துக்கோங்க அண்ணாமலை பண்றது கவர்னருக்கே பிடிக்கல, அதனால தான் கவர்னர் வந்து ஒப்புதல் தெரிவிச்சிட்டாரு பாருங்க, அண்ணாமலை மீது கவர்னரும் பயங்கர காண்டில் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு திமுக அதிமுகவினர் அவசரப்பட்டு பதிவுகள் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலாக என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஒரு முறை அண்ணாமலை அவர்கள் அண்ணாதுரை குறித்து ஒரு விஷயம் பேசியிருந்தார் பார்த்தீங்களா? என்ன பேசியிருந்தாரு? மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் வந்து ஒரு நிகழ்ச்சி வந்து நடந்துச்சு. அப்போ அண்ணாதுரை அவர்கள் கடவுள் நிந்தனை பேச்சை வந்து பேசினாரு. அப்போ முத்துராமலிங்க தேவர் அவர்கள் அடுத்த நாள் வந்து கடுமையான எச்சரிக்கை விட்டாரு அப்படின்னு அண்ணாமலை பேசினார் பார்த்தீங்களா? அதை வந்து அதுக்கு எதிராக பியூஷ் மானோஸ் அப்படிங்கிற ஒருத்தர் இருக்கார் பார்த்தீங்களா? அவர் சேலத்தில் வந்து சேலம் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு வந்து போடுறாரு. அந்த வழக்கு என்ன அப்படின்னா, மக்களுக்கு இடையே ஒரு கலவரத்தை தூண்டுற மாதிரி, மோதலை தூண்டுற மாதிரி அண்ணாமலை பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது செக்ஷன் நூற்றி ஐம்பத்தி மூணு ஏ ஐபிசி செக்ஷன் நூற்றி ஐம்பத்தி மூணு ஏ நூற்றி ஐம்பத்தி மூணு பி, ஸோ இந்த வழக்குகளை வந்து வழக்கு பதிவு செய்யணும், வழக்கு பதிவு செஞ்சு விசாரணை நடத்தணும் அப்படின்னு பியூஷ் மானஸ் கேஸ் வந்து போடுறாரு. அண்ணாமலை மீது வழக்கு பதிவு செய்யணும் அப்படின்னு கவர்னர் வந்து சொல்ல சொன்னது யாரு அப்படின்னா திமுக அரசாங்கம் தான் அனுமதி வந்து கொடுத்திருக்கிறது. ஆனால் எந்த ஒரு அரசாங்கத்துடைய அறிவிப்பும் கவர்னருடைய பேரில் தான் வெளியிடப்படும், அதுதான் மரபு. அப்படி கவர்னருடைய பேரில் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதனால இதுக்கும் கவர்னருக்கும் எந்த வகையிலையும் சம்மந்தம் கிடையாது அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, செக்ஷன் நூற்றி ஐம்பத்தி மூணு ஏ நூற்றி ஐம்பத்தி மூணு பி அப்படிங்கிற அந்த பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு செய்யணும் அப்படின்னா பியூஷ் மானஸ் வந்து கோர்ட்டில் வந்து சொல்லியிருக்காரு. இந்த நூற்றி ஐம்பத்தி மூணு ஏ நூற்றி ஐம்பத்தி மூணு பி அப்படிங்கிற பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு செய்யணும் அப்படின்னா அரசாங்கத்துடைய அனுமதி வந்து தேவை, அரசாங்கம் ஒப்புதல் வந்து தெரிவிக்கணும். அதனால இப்போ வந்து திமுக அரசாங்கம், தமிழக அரசாங்கம் வந்து ஒப்புதல் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதனால கவர்னருக்கும் இந்த வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க பார்த்தீங்களா, இதுக்கும் எந்த வகையிலையும் சம்பந்தம் கிடையாது அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மைங்க. இதுல முக்கியமா பார்த்தீங்கன்னா அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் பேசினதுக்காக இப்படி, அதாவது வரலாற்றில் நடந்த ஒரு உண்மையான நிகழ்வை பேசினதுக்காக இப்போ வந்து வழக்கு பதிவு வந்து செஞ்சிருக்காங்க. ஆனால் இங்கே போய் பார்த்தீங்கன்னா திமுக போய் பார்த்தீங்க அப்படின்னா போதைப் பொருள் கடத்தினவங்களுக்கெல்லாம் அவங்க வந்து கட்சியில் பதவி கொடுத்து வந்து வச்சிருக்காங்க. என்னுடைய பேச்சை வந்து நிறுத்த முடியாது, என்ன பண்ணாலும் நான் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் ஒரு பதிலடி கொடுத்ததையும் நம்ம வந்து பார்க்க முடியுதுங்க. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.